வணக்கம் நண்பர்களே, azazel சத்சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் சகோதரர்களிடத்துல எப்படி பழகுவது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ என்னப்பா சகோதரர்கிட்ட பழகிறது கூட மா கற்றுக் கொடுக்கறதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, உண்மையிலே இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட நம்மளுடைய சகோதரர்கள்கிட்ட எப்படி இருக்கணும், நம்ம வந்து இயேசு எத்தனை உங்களுக்கு தேவையானவர், இயேசு யார் அப்படிலாம் கூட நம்ம இந்த இந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கலாம். இதில் நான் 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 நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இயேசு யார்? இயேசு வந்து இருக்கிறவராக இருக்கிறேன். ஆண்டவர் ரொம்பவே ஒரு ஒரு மதிப்புள்ள மனிதன், ஜென்டில்மேன். அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து குறைச்சி மதிப்பிடவோ இல்லை உங்களை உங்களை குற்றப்படுத்தவோ அவர் அவர் நினைக்காம எதையும் பயன்படுத்த முடியும். நான் வந்து இதை அழிக்கிறதுக்காக வரல, நான் இதை வந்து இதை வந்து முடிச்சு வைக்கிறதுக்காக வரல, நான் இதை வந்து கட்டுறதுக்காக வந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ அப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த விதத்தில் ஆண்டவர் இதை கட்ட போகிறார். ஆமாம், இப்போ இது வந்து ஒரு சிரவண யஜ்யம். நம்மளவா அதானே சொல்லுவாங்க, சிரவண யஜ்யம்னா பேசுகிற யஜ்யம், கேட்குற யஜ்யம். யஜ்யம்னா ஒரு ஆகுதி, ஒரு பலிபீடம், ஒரு பலி. ஸோ அதுமாரி ஒரு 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 யாகம் நடக்குது. சரி, ஆண்டவர் வனாந்திரத்தில் உங்களுக்கு ஒரு ஏற்பாடை செய்தார். அது எதற்காக செய்தார்? நீங்கள் ஒரு நல்ல உணவை சாப்பிட்ணும், மன்னா மாதிரியான ஒரு நல்ல உணவை நீங்கள் சாப்பிட்ணும். நீங்கள் சமூக தப்பங்களாகவும் மகாபரிசுத்தலத்தில் இருக்கிற ஒரு ச ஒரு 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 உணவாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக ஆண்டவர் அதை அப்படி செய்தார். உங்களுக்குள்ள மகாபரிசுத்தலத்தில் என்ன இருக்குது? உடன்படிக்கை செயல் இருக்கிறது. அதாவது உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டியில் என்ன இருக்கிறது? உடன்படிக்கை பெட்டியில் உங்களுக்கு உடன்படிக்கை கற்கள் இருக்கிறது. அதில் என்ன இருக்குது? என்னை தவிர உனக்கு வேற தேவர்கள் வேண்டாம் அப்படின்னு அதில் எழுதியிருக்குது. ஸோ இதுதான் முதல் பிரமாணம். நமக்கும் நம்ம அடுத்த சகோதரனுக்குமான வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இவரை தவிர தேவன் கிடையாது. அதுதான் விஷயம். ஸோ அப்போ அவனுக்கு வேறு தேவன் இருக்குதா? ஸோ நம்ம பார்க்கணும் இல்லையா? என்னை தவிர உனக்கு வேறு தேவன் இருக்கும்னா அது முடியாதுன்னு சொன்னால் அது ஒரு பொதுப்படையான பேச்சு. என்னை தவிர வேற தேவன் இல்லைங்கிறது தான் ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ அவர் எந்த விதமான ஜென்டில்மேன் கேட்டிங்கன்னா, is not bothered of it. ஆமாம், அவருக்கு அதில் அதில் பாதிப்பு இல்லைங்கிறது தான் அவருடைய பெருந்தன்மை, மனப்பான்மை. நீங்கள் அதை முதல்ல பா பார்த்துக்கணும். ஸோ அப்போ என்ன மாதிரியான பெருந்தன்மை, பெரு மனப்பான்மை? ஆண்டவர் உங்கள் சகோதரனை சகிக்கிறாருங்கிறது ஒரு பெருந்தன்மை மனப்பான்மையா?
நான் வந்து யாக்கோபை நேசித்தேன், ஏசாவை வெறுத்தேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது யாக்கோபு ஏசாவுக்கு பரிசளித்தான், அவன் பாதங்களை சரணடைந்தான். ஸோ நீ தான் சிரேஷ்டபுத்திரன், நான் வந்து உன்னுடைய தம்பி, நான் உன்னை பார்க்க வந்தேன். ஐடென்டிக்கல், அதாவது ஐடென்டிக்கல் ஒரே நேரத்தில் பிறந்த இரட்டையர்கள். ஆனாலும் கூட அவன் அதை செய்து வைத்தான். அவன் அதை அவன் அவன் பெரியவனுக்கான மரியாதையை இவன் இவன் பெற வேண்டும், அதாவது நம்ம குடும்பத்து மனுஷங்கிற மாதிரி அவன் ரொம்ப கவனம் வச்சுக்கிட்டான். ஏசாவை அவன் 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 ஸ்வீகரித்தான். ஸோ அடுத்த தலைமுறை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாது. இந்த தலைமுறையில் இப்போ இருக்கிற சகோதரன் நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா அப்போ அடுத்த தலைமுறையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம் என்ன. ஸோ ஸோ நமக்குள்ளே இருக்கிற வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் நம் சகோதரன் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ என்ன நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம், என்ன நம்ம இதில் புரிஞ்சுக்க போகிறோம்? ஆ ஆண்டவர் வெறுத்தேன்னு சொல்கிறத நாம் நாம் வந்து நேசிக்க போகிறோமா? கண்டிப்பாக கிடையாது. பரிசு கொடுப்பான், தூரம் போயிடுவான். அப்படி தான் நம்ம வாழ்க்கை. ஸோ அதனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் ரொம்பவே இதில் கவனமாக இருக்கிறார். என்ன தவிர உனக்கு வேறு தேவர்கள் இருக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லும்போது, நான் ஏற்படுத்திய இந்த வனாந்திர பலிபீடமே பலிபீடம், இது மட்டுமே பலி, இது மட்டுமே செயல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நீங்கள் ஒரு பலிபீடம் கட்டணும்னா ஆசாரியனா உங்களுடைய ஆசாரியன் இந்த வனாந்திரத்து பலிபீடத்தின் ஆசாரியன் இருக்கணும். ஸோ அப்போ அவன் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு பலிபீடமாக இருக்க முடியும். அவன் செய்கிறது மட்டும்தான் பலிபீடமாக இருக்க முடியும். அவன் கட்டுறது மட்டும்தான் வாய்க்குங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ அது அவங்க யூத சமுதாயத்துக்கு, இஸ்ர இஸ்ரவேல் சமுதாயத்துக்காக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளோட மாமா இருக்கிறார், ஒரு பிள்ளையார் கோயிலில் ஒரு யஜ்யம் வைக்கிறார், இல்லைன்னா இது ஒரு சிரவண யஜ்யம் வைக்கிறார். ஸோ கேளுங்கோ, ஒரு நம்மளுடைய அதாவது பாரம்பரிய இந்த இந்த மா இந்த இந்து மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது it it is all பொறுப்பின் செயல் மனிதன்கிட்ட இருக்குது. ம் ஆமாம். ஆனால் அவங்க போகிற அவங்க செய்கிற இந்த சிரவண யஜ்யமோ இல்லை கோயிலில் நடக்கிற யஜ்யமோ அவர்களுக்கு ஒரு இமேஜரி, அதாவது ஒரு காட்சி பொருள், காட்சி செயல், எ எல்லாத்துலேயும் அவங்க பொறுப்பாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு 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 மனிதனாக அதுக்குள்ளே இருக்கிறாங்கோ அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்குவாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாத்துலேயும் நமக்குள்ளே இருக்கணும். ஏன் என் நிலைமை நீங்கள் பாருங்கோ, என்னுடைய பர்சனல் வாழ்க்கை இருக்கிறது இல்லையா, என்னுடைய சுயமான ஒரு வாழ்க்கையில் நான் தேவனை தேவனை மாத்திரம் வைத்திருக்கிறேன்னா அது ரொம்ப முக்கியம். நான் அவரை மட்டும் வச்சுருக்கேனாங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் அவரை தவிர வேறு தேவன் வைத்திருக்கேனான்னு ஏன் இப்போ ஒரு ஒரு வீடியோ போட்டு இது இது இந்த விஷயத்தை நான் பேசணுங்கிறதுக்காக இது நான் இதை நான் பேசணுமா? கண்டிப்பாக நீங்கள் பேசணும், கண்டிப்பாக பேசணும். இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. நீங்கள் இயேசு யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு கே தெரிஞ்ச தெரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர்தான் ஒருவர். ஆமாம், அவரை தவிர வேறு ஒருவர் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ சரி, இப்போ நம்ம என்ன வரப்போகிறோம், என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? இப்போ நாம் வந்து ஆண்டவர் மதிக்கிறார், இதை தெரிஞ்சு கொள்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இப்போ இந்த ஒரு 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 என்ன சொல்கிறது, இந்த ஒரு சிறு சிறிய உதவி, இந்த சிறு சிறிய இடத்த அவர் இந்த இந்த மாதிரியான மார்க்கங்கள், அவன் வந்து முருகன் கோயிலுக்கும் போகிறான், நம்ம சபைக்கும் வரான், அவன் அங்கேயும் இது வச்சுருக்கான், சொந்தக்காரங்க வச்சுருக்கான், இங்கேயும் சொந்தக்காரங்க வச்சுருக்கான். ஸோ அவன் நம்ம வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அவன் அவன் இவன் இப்போ தான் வந்திருக்கான், ஸோ இல்லைன்னா இவன் இப்படி தான் இருப்பான். ஸோ அப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஆனால் அது அதை அது போக போக அவன் இதுவாகிடுறான், கனெக்ட் ஆகிடுறான். ஸோ அவன் கனெக்ட் ஆனாலும் சரி, அவன் அவன் எங்கே போனாலும் சரி, இப்போ அது முக்கியம் இல்லை. ஆண்டவர் வாய்க்கும் செயலாக இருக்கிறார். அது அது அவனுக்கு வாய்க்குதாங்கிறது தான் முக்கியம். எனக்கு உண்மையிலே சொல்கிறேங்க, பொறுப்பே ஏற்க முடியாத ஒரு இமேஜரியை நீங்கள் போய், அதாவது ஒரு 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 காட்சி காட்சி பொருளாக இருக்கிற ஒரு ஒரு தேவதையின் கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க? ஸோ பொறுப்பான சரி ஆச்சாரியாலே உங்களை கூட்டின்னு போகிறார், உங்களுக்கு தெ தெய்வ காட்சியை கொடுக்குறார். நீ நீ பார்க்காதே, நீ நீ உன் ஆம்பளையா க கண்களை விட இந்த பாரு, இங்கே இருக்கிற தேவதையின் கண்கள் பெரிய விஷயம், நான் உன்னை காமிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு ஆச்சாரியாலே கொண்டு கொண்டு போய் உங்களை காமிக்கிறார். நான் இல்லைன்னு சொல்லலை, நான் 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 I am done with that. But the imagery must be of yourself. You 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 have to earn it. உங்களுக்கு வாய்க்கிற ஒரு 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 காட்சியாக அது இருக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா நீங்கள் அந்த அந்த காட்சியை நீங்கள் நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னு சொன்னால் அப்புறம் அது இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ நமக்கு அந்த காட்சி தெரியணும். நம்ம நம்ம வந்து பார்க்கணும், அந்த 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 இடத்தை பார்க்கணும். அதாவது அந்த பரிசுத்த மகா பரிசுத்த அறையை நம்ம பார்க்கணும். ஆலோசனை செயலை நம்ம க கண்டடையணும். அதில் ஏன் தடை வருதுன்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இந்த இடத்துல ஆச்சாரியன் இல்லை. ஆமாம், சரி, அன்றைக்கி ஆச்சாரியன் இருந்தால் ராஜாக்கள் இருந்தாங்க, கோயில் இருந்தது, பெ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் இருந்தது, இருந்துட்டு போட்டோம். ஆனால் இப்போ அப்படி இருக்கா? ஏன் நம்மக்கிட்ட பரிசுத்தாவி இருக்குதா? கேள்வியெல்லாம் வருதானா? எலியா சொல்கிறான், நான் தனியாக இருக்கேன். இல்லை இல்லை, அவன் எது அவன் எதில் கே பேசுகிறான்னு பாருங்கோ. பாகாலை சேவிக்காத ஒரே ஆளாக நான் இருக்கேன். ஸோ இவன் வந்து ரா ராஜ்யத்து ராஜாவே ஏற்றவன், பெரிய நம்பர் ஒன்று. ஸோ அப்படி இருக்கும்போது இவன் மட்டுமே இருக்கிறதுல வந்து இது இல்லையே, கஷ்டம் இல்லையே, ஏன்னா இவன் மட்டுமே கூட இருந்திருக்கலாம். ஆனால் இல்லை, ஏன்னா மற்றவர்கள் எல்லாரும் பாகாலை இப்போ சேவிக்கும் பொழுது நான் மட்டும் சேவிக்காமல் இருக்கிறேன்னு அவன் சொல்கிறதுல உண்மை இருக்குது. ஆனால் அவர்கள் அப்படி அப்படி பாகால் பாகால் சேவிக்காமல் ஏழாயிரம் பேர் இருக்காங்கோ அப்படின்னு ஆண்டவர் அவன் போய் ஒரு சபையே கொடுத்து சபையில் இருக்காங்க, போய் நீ போய் அவங்க அவங்கக்கிட்ட பேச முடியும். அதாவது அவர்கள் பாகாலை சேவிச்சாங்களா இல்லைங்கிறது விஷயம் இல்லை, உன் பேச்சை அவங்க கேட்பாங்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆமாம் ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு கிரேட் எலியாவுக்கு இருந்தது பெரிய விஷயம். அதுவும் இஸ்ரேலில், நார்த்தன் இஸ்ரேலில் பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். ஆண்டவர் அதை ஏற்படுத்துகிறார். அதுவும் அதை கூட்டின்னு போய் கொடுக்குறாரு, பெரிய கன்வென்ஷனையே கூட்டிகிட்டு போகிறார். ஆ சரி, அவர் பெரிய ஊழியக்காரர், அவர் போவார், ஏழாயிரம் பேர் வருவாங்க. சரி, நமக்கு அது தெரியாதானே இருக்கலாம். மேபி எழுநூறு பேரா, எனக்கு அந்த கவுண்ட் தெரியல, இப்போ அந்த புஸ்தகத்துக்கு ஒழுங்காக சரியாக பார்க்கல. எழுநூறு பேர்னு வச்சுக்கோங்களேன், எழுநூறு பேர் கூட அதிகம் அந்த நேரத்தில். சரி, இப்போ நம்ம வந்து சொல்லுவோம், என்னை தவிர வேறு தேவர்கள் இருக்க வேணாங்கிறது தான் செய்தி. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி இல்லாமல் போச்சு? ஏன் நம்ம வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தையோ நம்ம இதையோ நம்ம இழந்து போயிட்டோம்? எதனால் நம்ம வந்து இவ்வளோ இழிவாக போயிட்டோம்? ஆமாம், உட்காந்து நமஸ்காரம் பண்ணி நாம் ராமானுஜதயா பாத்திரம் அப்படின்னு நம்ம ஆரம்பித்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இது பாகவதமோ இல்லை ராமாயணமோ சொல்ல போகிறோம். So it's not be like that. But but what is the real real issue? உன்னால் இயேசுவின் ஸ்தானத்தில், அதாவது ஒரு பானபலியின் ஸ்தானத்தில் உன்னால் இந்த இந்த யஜ்யத்தை செய்ய முடியுமா? இந்த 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 கதையை சொல்ல போகிறாய், நீ ஆரம்பிக்க போகிறாய், இது பண்ண போகிறாய், எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறார். உனக்கு ஒரு டிசைபிள்ஷிப் இருக்குதா? உனக்கு ஒரு ஆசாரியன் இருந்தானா? உனக்கு ஒரு கூடாரம் இருந்ததா? அப்படிலாம் கேட்பாளோ? எனக்கு இருந்தா என்னன்னு தெரியாது, இருக்குதா என்ன அவனுக்கு இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இருக்கிறது. ஆமாம், எனக்கு இருக்கிறது. நான் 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 ஏற்றுக்கொள்ளவும் நான் மறுக்கவும் நான் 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 கொண்டு போகவும் நான் வைத்து கொள்ளவும் எனக்கு எனக்கு கட்டளை இருக்கிறது. ஸோ அப்படி இருக்க ஏன் இதை வந்து ஆண்டவர் குறிப்பு பண்ணுறார் குறிப்பு பண்ணுறார்? ஏன் நம்மளோட வாக்கு இயேசு தேவைப்படலை? ம் ஏன்னா இங்கே நிறைய அவதார புருஷர்களே வந்துட்டாங்கோ, அப்புறம் இயேசு எதுக்கு? ஸோ ஸோ அவதாரங்கள் பலங்கிறாங்கோ. அதனால் இங்கே எல்லாருமே நல்லவர்களாக இருக்கும்போது இயேசு எதுக்கு? ஆ ஸோ அது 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 முக்கியம் இல்லை. ஆனால் இயேசு உங்களுக்கு எப்போ வேணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற அந்த நிலைமை தெரியும் போது தான் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். ஆமாம், ஏதோ வாத்தியார் சுவாமி இருக்கிறார், இல்லைன்னா அடிமை இருக்கிறார், யாரோ ஒருத்தர் இருக்கிறார், யாரோ ஆசாரியர் இருக்கிறார், செட்டு ஒரு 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 இது ஊழியக்காரங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. அப்படி இல்லைன்னு தான் ஏசுநாதர் சொல்லிட்டு இருக்கிறார். ஏன் உடன்படிக்கை பெட்டியே அதுதான் சொல்லிட்டு இருக்கிறது. என்னை தவிர வேறு தேவர்களுக்கு வேணாம், உன்னை தவிர வேறு யாரும் இல்லைப்பா. ஆ ஆமாம், இப்படி ஒரு அனாதையான செயலில் தான் உங்களை ஆண்டவர் வனாந்திரத்தில் வச்சு பாதுகாத்து கொடுக்குறார். மோசே இருக்கானா உங்களுக்கு? ஆ பெட்டி இருக்கிறது, கூடாரம் இருக்கிறது, சமூக தப்பங்கள் இருக்கிறது, குற்று விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நீ இருக்கியான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னோட உன்னோட இது இருக்கான்னு ஆம்பளையா இருக்காளா, அவ இருப்பா, அவர் போவா. It's not going to happen to her. அவளுக்கு நான் இருப்பேன்னா எனக்கு நான் அவ இருப்பாளா, அதெல்லாமும் கூட இங்கே கேள்வி இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஆமாம், புருஷ பொண்டாட்டி விஷயத்தில் மூணாம் மனுஷால் கேட்கவே முடியாதுங்க. ஆ அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா உங்களால் பேசவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது தேவன் என்ன சொல்ல வருகிறார் என்றால், உன்னை தவிர யாரும் இல்லைங்கிறாங்க. இப்போ நீ தான் முடிவு பண்ணணும். குடும்பம்னா நீ தான் முடிவு பண்ணணும், நீ தான் நீ தான் முடிவு பண்ணணும். இப்போ இந்த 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 முருகன் கோயிலுக்கு போக போகிறேன்னு நீ சொல்கிறதுல உனக்குள்ள ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கணும். ஆமாம், என்ன மாதிரியான கனெக்ஷன் என்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அங்கே சகோதரன் இருக்கிறான், நான் போகணும், நான் இப்படி தான் இந்த இந்த வீட்டில் தான் பிறந்தேன், இருக்கலாங்க, எல்லாமே இருக்கலாம். ஆனால் நீ இருக்கியா? ம் நீ இருக்கியா? எனக்கு அங்கே போனால் இயேசுநாதர் வேணும், இங்கே வந்தால் இது வேணும், அது வேணும், அப் அப்படி இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், எனக்கு நான் போதும் அப்படிங்கிறாங்க. நான் நானாகவே வந்திருக்கிறேன் இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். That's not going to happen to. நீங்கள் இயேசுவை பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இதோ இதோ இந்த மலையை பாரு, அது அதில் மேலே இருக்கிற பூக்களை பாரு, இதை யார் இந்த மலையை யார் உடு உடுத்து வித்தார்? ஆ மலையை யார் உடுத்து வித்தா? ஏதோ மழை பெஞ்சிருக்கு, ஏதோ தா சாரல் அடிச்சிருக்கு. மழை இல்லைன்னா பாருங்க, இந்த இந்த மாதம் பாருங்க, மழை மழையாக இருக்கும், தூசியாக இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த வெயிலில் அங்கே போகவே முடியாது. You cannot claim that that அழகான நல்ல கருகருன்னு இருந்த மலை இப்போ என்னென்னா அப்படி இருக்கு, இது நெருங்க முடியாத அளவுக்கு இருக்குது. இருக்கட்டும், it's going to change. இன்னும் ரெண்டு மாதத்தில் அது மாறி போயிடும். ஆனால் ஆனால் இங்கே ஆண்டவருக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்னா என்ன சொல்ல போகிறோம்னா இங்கே என்னை தவிர வேற இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது உன்னால் என்கிட்டே எல்லாத்தையும் பார்க்க முடியுங்கிறது தான் விஷயம். நான் போதுமானவனாக இருக்கிறேங்கிறது தான் விஷயம். ஆனால் யூசி, நம்ம வந்து எப்போ போதுமானவராக இருப்போம்னா, அட்லீஸ்ட் நம்ம வந்து அஹ், இவன் சகோதரன் அப்படிங்கிற தெரிஞ்சாது இருக்கணும். இல்லை அவன் அவனோட அஹ், உணர்ச்சி என்ன, அவனுக்கு ஏன் இங்கே வந்தால் அது தேவைப்படுது, அங்கே வ அங்கே போனால் இது தேவைப்படுது, ரெண்டுமே அவனுக்கு ஏன் தேவைப்படுது, why why it's to be like that, ஏன் அவனுக்கு அந்த அந்த தவிப்பு இருக்குது, ஏன் அவனுக்கு அந்த கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ தான் அவனோட உணர்வு உணர்வை நீங்கள் புரிஞ்சுக்கணும் போது தான் உங்களால் உங்களை உங்கள் உங்களை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இப்போ நிறைய பேர் இருக்காங்க, காம்படிஷன் இருக்குது, காம்படிஷன் இருக்குது, அறிவின் செயலில் இருக்காங்க. எப்- ஏன்னா இவ- இவங்க பாரம்பரியம் அப்படி இருக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த அறிவின் செயலில் அவங்களுக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கலாம். ஸோ அதனால் இவன் வந்து அங்கே கற்றுக் கொடுப்பான், இ- அவன் வந்து இங்கே கற்றுக் கொடுப்பான். So so it's it's to be like that. ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து எதையுமே கற்றுக்க வேண்டாம். உண்மையிலே நீங்கள் கற்றுக்க வேண்டியது முதல்ல நீங்கள் யாருங்கிறது தான். ஸோ ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஆலோசனை நீங்கள் யாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் அதுதான் முக்கியம். டு பி ஃப்ராங்க், நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். இயேசு உங்களுக்காக அஹ், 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 பானபலி ஆகியிருக்கிறார். இந்த ப மகா பரிசுத்த பலிபீடத்தை சு- ப- சு- சுவீகரித்திருக்கிறார். அவர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆபிரகாமின் உடன்படிக்கை இந்த பலிபீடத்தில் இருக்குது. ஸோ அதனால் இங்கே உங்களுக்கு பாவ மன்னிப்பு நடக்கிறது. ஆனால் இதே வந்து முருகன் கோயிலில் உங்களுக்கு அது கிடைக்காது. ஏன்? ஏன்னா முருகன் கோயிலில் உங்கள்கிட்ட நீங்கள் தான் இருப்பீங்க. ஆம், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த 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 முருகங்கிற அந்த தரிசனம் தான் இருக்கும். ஆ, என் பாவம் போயிடுச்சுன்னு நீங்கள் நம்பலாம். ஆனால் அங்கே இயேசுவின் அஹ், தியாகம், இயேசுவின் ஆம், உம், என்ன சொல்கிறது, இயேசு உங்கள் சகோதரனாக இருக்க நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன பண்ணணும்? இயேசு சகோதரனாக இருக்கணும்னா என்கிட்ட வந்து இங்கே வந்து நின்றுக்கணும், அப்படி தானே? இல்லை, கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக இல்லை. ஆண்டவர் இப்ப பரந்துபட்ட மனிதர், அவர் உலகம் முழுக்க இருக்கிறார். நீங்கள் ம மதத்துக்கு வந்து தான் நீங்கள் ஆண்டவர் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அங்கேயே கூட நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அதை சொல்ல வரல. நீங்கள் உங்களை உம், உங்களை இயேசுவுக்கு அஹ், வச்சிருக்கணும். ஆமாம், நீங்கள் இயேசு கூட இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இவன் சகோதரன், ஆஹ், இவனுக்குள்ள இழிவு இல்லைங்கிறது நீங்கள் தெரியும். நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. ஆஹ், அது அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இந்த போட்டி இருந்தது, இந்த தவிப்பு இருந்தது. ஆனால் எதுக்காக இருந்ததுன்னு எனக்கு அர்த்தம் தெரியும். எனக்கு அர்த்தம் தெரியும். ஒரு அஹ், இளம் வயது பிள்ளை, அவன் வந்து அஹ், கொஞ்சம் முன்னேறி வருகிறான். ஆஹ் மு- முன்னேறி வருகிறான். அந்த முன்னேற்றம் எப்படி கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அவர் சொல்லுவாங்க, ராமாயணத்தில் ஒரு கதை உண்டு. வாலின்னு ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து தவம் பண்ணி ஒரு வரம் வாங்கிட்டு வரான். எப்படின்னா, அடுத்தவங்க பார்த்தா அவங்க பாக் பார்க்குற நேரத்தில் அவங்களோட பலம் பாதி பலம் இவன்கிட்ட வந்துடணும். மனதின் பலம் அவர்கிட்ட அவன்கிட்ட போயிடணும். எதுக்குப்பா பாதி பலம்? ஆ ஆண்டவர் அஹ், எனக்குள்ளே ஜீவ ஊற்று வற்றாது ஒரு நாளுங்கிற மாதிரி ஆண்டவர் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றாக இருக்கிறார். எதுக்கு பாதி பலம்? என் முழு பலத்தையுமே நான் எடுத்துக்கோ சகோதரன், எனக்கு அது முக்கியம் இல்லை. அவனால் பாதி தான் எடுக்க முடியும். இதுதான் அங்கே பிரச்சனை. அவனால் பாதி பலத்தை தான் எடுக்க முடியும். ஆண்டவரால் முழு பலத்தையும் செலுத்த முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவனால் பாதி தான் எடுக்க முடியும்னா அவன் is is still sick, is still என்ன சொல்கிறது, அவனால் இன்னும் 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 முன்னேறி வர முடியல. ஆனால் அத்தனை முன்னேற்றத்தில் வந்திருக்கிறான். அவனால் என்ன சொல்கிறது, அவனால் எதையும் சந்திக்கிற தைரியத்தில் வந்திருக்கிறான். ஆனால் அவன் வந்து மரியாதையில் வரவில்லை, சகோதர மரியாதையில் வரல. ஆ அந்த சகோதர மரியாதை தாங்க உங்களை நிரப்புகிற செயல், நீங்கள் நிரப்பப்படுகிற செயல். அப்படி இருக்கும்போது நீங்கள் சகோதரனா ஒன்று ச மரியாதையாக வரலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் என்ன சீண்டியும் பிரயோஜனம் இல்லை, வேண்டுதல் விண்ணப்பம் செய்தும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அப்போ உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ளே இந்த செய்தி ஏன் உங்களுக்கு கிடைக்கல? Why you why haven't you get get this thing? என்னோட அணுகுமுறை இப்படி இருக்கக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் தவிக்கிறீங்க? தவிப்பின் செயலில் ஏன் போராட்டம் வருது? போராட்ட செயலில் ஏன் சண்டை வருது? ஏன் அத்துமீறல் வருது? ஸோ எது வேணால் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதுதான் நம்ம சமூகம் இருக்கிறது. ஏன் ஏன்னா ஒருவனே இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த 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 கொடுமை தான். ஆமாம், you see you see it's not about that, really it's not about that. ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா எது முழுமையடையாமல் இருக்கிறதோ அதுவே முழுமையடைந்திருக்கிறது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஆமாம், நீங்கள் பார்க்கலாம், ஆதாம் ஏவாளும் நன்மை தீமை விருட்சத்தை தான் புசித்தார்கள். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கோ, ஜீவ விருட்சத்தின் மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, இது இவன் வந்து நன்மை தீமை விஷயத்தை புசிச்சுட்டான், இவன் இன்னும் கொஞ்சம் வெளியே மேலே வந்து ஜீவ விருட்சத்தை புடிச்சு அவன் வந்து தேவர் நம்மளை போல ஆயிடுவானோ அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆமாம் நீங்கள் பார்க்கலாம், கல்ப விருட்சம்னு ஒன்று இருக்கு, அது எப்படின்னு தேவர்கள்கிட்ட தான் இருக்குமா, அசுரர்கள்கிட்ட இருக்கதான். ஏன்னா அவங்க வந்து தகுதியானவர்கள். அவங்க வந்து அந்த கல்ப விருட்சத்திட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்குவாங்க. ஸோ அசுரங்கள்கிட்ட அது இருக்காது. ஸோ இப்போ நன்மை தீமையின் செயலில் நீ வந்து ஜீவ விருட்சத்தை அணுகக்கூடாது, அதுதான் செயல். ஏன்னா நீ வந்து இங்கே குழந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீ அதுக்கிட்ட போனீங்கன்னா அது பலன் கொடுக்கும், ஜீவ விருட்சம் உனக்கு பலன் கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ நான் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவன் கேட்குறான். ஸோ இவனை தடை பண்ணணும் அப்படின்னு தடை பண்ணுறான். உண்மையை நான் சொல்கிறேன், ந நன்மை தீமை விஷயத்துலேயே அவன் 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 ஜீவ விஷயத்தை பார்க்க முடியும். ஆமாம், நன்மை தீமையின் விஷயத்துலேயே நீங்கள் நீங்கள் ஆண்டவரை பார்க்க முடியும். எது நன்மை, ம் எது பிரமாணம் தான் நன்மை, எது தீமை? பிரமாணத்தை மீறுவது தான் தீமை. இதை தவிர நீங்கள் ஜீவ விருட்சத்தில் போய் என்ன கற்றுக்க போறீங்க? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஜீவ விருட்சத்தில் என்ன கற்றுக்குவீங்கன்னா, ஓ இனிமே நான் நிர்வாணியாக இருப்ப இருக்க போகிறது இல்லை, ஆண்டவர் என்னை உடுத்து வைக்கிறார், ஆண்டவர் என்னை நான் ஒரே ஒரே தேவன் அப்படிங்கிற அந்த அந்த வஸ்திரத்தை எனக்கு கொடுத்துருக்கார். உனக்குள்ள ஒரு வைராக்கி வச்சிருக்கேன்டா, உனக்காக நான் ஒரு வைராக்கி வச்சிருக்கேன்டா, நீ என் மகன்றா அப்படின்னு ஆண்டவர். ஆமாம், நீ நீ அசிங்கமாக இருக்கிறத, நீ நிர்வாணமாக இருக்கிறத நான் விரும்ப மாட்டேன்டான்னு ஆண்டவர் உங்களுக்கு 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 உடன்படிக்கை செய்து உங்களை உடுத்து வைத்திருக்கிறார். அதுக்காக தான் ஆட்டாக இருக்கிறோம், மாட்டாக இருக்கிறோம், பலி கொடுக்குறோம், என்ன வேணால் செய்கிறோம். ஸோ இதெல்லாம் எதுக்காக நடக்குது? நாம் உடுத்து வைக்கப்படணும். நாம் அத்தனை அத்தனை ஓப்பனாக இருந்தோம்னா, அத்தனை இதுவாக இருந்தோம்னா யார் வேணால் உணர்வடையலாம், யார் வேணால் நம்மளை நம்மளை கஷ்டப்படுத்தலாம். ஸோ இப்போ இந்த சகோதரன் எப்படி வருவான்? ம் எந்த எந்த விதத்தில் வருவான்? உண்மையே சொல்கிறேன், சகோதரனை நீங்கள் சந்திக்கணும்னா அவனை அவன் மரியாதையில் சந்திக்கணும். அவனை அவனுடைய அவன் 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 இப்போ இப்போ என்ன எப்படி நிர்வாணியாக இருக்கான்? நன்மை தீமைங்கிற விஷயத்தில் அவன் நிர்வாணியாக இருக்கிறான். ஆனால் அவன் ஜீவ விஷயத்தின் செயலில் நிர்வாணியாக இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நன்மை தீமை இருக்கத்தான் செய்யுது, நம்ம நிர்வாணியாக இருக்கிறோம். நம்ம நம்மளை நம்மளை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பொறாமையாக தான் இருக்குது, இருக்கட்டும். ஆ நன்மை தீமை விஷயத்தில் நம்ம இப்பயும் அப்படி தான் இருப்போம். ஆண்டவர் நம்மளை சந்தித்து நம்மளை ஜீவ விருட்சத்தில் சேர்த்து நம்மளை நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நாள் வரைக்கும் நாம் அப்படி இருப்போம். அதுக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் அப்படி ஒரு காத்திருப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறதுல அர்த்தம் இருக்குது, அர்த்தம் இல்லை. ஆமாம், because அங்கே அங்கே ஒன்று அங்கே போகிறதுனால உங்களுக்கு இந்த காத்திருப்பு செயல் உங்களுக்கு இந்த பதில் அங்கே கிடைக்காது. ஸோ ஆனால் நீங்கள் வந்து நன்மை தீமையின் செயலை நீங்கள் எந்த எந்த கோயிலையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இந்த நன்மை தீமையின் விஷயத்தை நீங்கள் மதிக்கிறீங்க, போகிறீங்க, வரீங்கன்னா எந்த இமேஜரியும் எந்த ஒரு யஜ்யமும் ச சிரவண யஜ்யமும் உங்களுக்கு உதவும். ஆனால் ஒன்றும் தப்பு சொல்லலை. ஆனால் நன்மை தீமை விஷயத்தில் நீங்கள் தங்கி இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு மதத்தில் இருப்பீங்க, வேறு வேறு இதில் இருப்பீங்க, எங்கள் எங்கிட்ட வர மாட்டீங்க. ஜீவ விருட்சமாகிய இயேசு வந்திருக்கிறார், நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கணும், அதுதான் முக்கியம். என்கிட்ட கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், ஆண்டவர் ஆண்டவர் எதையுமே அந்த காலத்திலே செஞ்சிருவார். நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அது அந்த காலத்தில் ஆமாம் தன் தரிசனத்தை அவர் செய்து கொடுப்பார். ஆண்டவரோட தரிசனம் என்ன? ஆண்டவர் நான் உங்களுக்காக தரிசித்திருக்கிறது என்ன? உங்களை உங்களை நிர்வாணியிலிருந்து மூட வேண்டும், உங்களை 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 அழகான ஒரு மனிதனாக, உங்களை ஒரு மரியாதைக்குரிய மனிதனாக கொண்டு வரணுங்கிறது தான் ஆண்டவரோட விருப்பம். அது நடந்துருச்சு, அது நடந்துச்சு, அதுதான் முக்கியம். இப்போ என் மரியாதையே எனக்கு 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 விஷயம் இல்லை, ஆ ஆமாம் சகோதரன் தான் விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நன்மை தீமைக்குள்ளே போயிட்டோம்னு அர்த்தம். ஸோ அப்போ ஸோ இப்போ ஒருத்தராக இருக்கிறதுல ஏதாவது பிரச்சனையா? ஒன்றுமே இல்லை. இயேசு ஒருத்தர் தானே. ஆ அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இப்போ நமக்குள்ளே ஒரு எலியா வந்தாயிற்று அப்படி சொல்கிறோம். வந்திருக்கலாம். ஆனால் அவன் வந்து இயேசுவை தரிசிச்சிருக்கான், ஒருவராக இயேசு தரிசிச்சிருக்கான். ஸோ அதனால் நாம் ஒருவராக ஆண்டவரை ஆண்டவரை சேர்ந்து அவருடைய வல்லமையின் செயலில் முன்னேறணும். இதெல்லாம் தான் நம்ம சொல்லணும். அவ அவங்கள பார்த்தோம்னா நம்ம இதை தான் சொல்லணும். ஆண்டவர் ஒருவர் ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை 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 வந்து இப்போ அவனை நிர்வாணி நீங்கள் சொல்ல முடியாது. அவன் வந்து இதுவாக தான் இருக்கிறான், நன்மை தீமையின் செயலில் தான் இருக்கிறான். ஸோ அதனால் அவனுக்குள்ளே என்ன என்ன இருக்குது என்ன இருக்குது எதாக இருந்தாலும் நம்ம பகிர்ந்துக்கணும். ஆமாம், உன்கிட்ட இருக்கிற பாதி எனக்கு வேணும் அப்படிங்கிறான். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. என்கிட்ட இருந்தது முழுசாக நீ வாங்கிக்கோ, அப்போ தான் கணக்கு சரியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்னை நிரப்ப முடியும், ஆண்டவர் என்னை எனக்கு உதவ முடியும், உனக்கு உதவ முடியும். ஸோ இப்போ உன்னை முழுசாக என்கிட்ட கொடுத்துடணும், என்னை முழுசாக உங்ககிட்ட கொடுத்துடணும். ஆண்டவர் மகிமைப்படணும். அப்படி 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 வாங்கோ, ஒரு ஒரு சகோதரன்கிட்ட முழுசாக போங்கோ. நான் உண்மையான ரட்சிப்பு, உண்மையான மீட்பு விலை செலுத்தப்பட்டது. விலை செலுத்தப்பட்டதுன்னா தன்னோட உடம்புல இருக்கிற எல்லா ரத்தமும் போச்சுன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரியான செயலை ஆண்டவர் செய்தார். அது வந்து அந்த அந்த கொலை செயல், அந்த அந்த கொலை கருவி, அதுக்காக தான் சிலுவையெல்லாம் அறையிறாங்க, முழுசாக எல்லா ரத்தமும் அடிச்சிடணுங்கிற மாதிரி. ஸோ அவன் ஏதோ ஒரு இதில் அவன் இதில் செஞ்சுருக்கான், அவன் அவன் ஏதோ ஒரு மைண்டில் செஞ்சுருக்கான், கொலைக்கான மைண்டில் செஞ்சுருக்கான். ஆனால் நமக்குள்ள ஒரு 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 பலியின் செயல், ஆண்டவர் இப்படி இப்படி ரத்தம் சிந்தி நமக்கு நம்மளை சந்திச்சிருக்காரு. So I don't speak this much, but but இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கும் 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 ப பழகிட்டு. சரி, இப்போ நம்ம வ வருவோம். ஆமாம், ஸோ இந்த யாகத்தை ஆண்டவர் சரி செய்ய முடியும், ஆண்டவர் இதை இதை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆமாம், இதை உங்களுக்கு உங்களுக்கு வாய்க்க செய்ய முடியும். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்கள் முதல்ல பெற்றுக்கொள்ளணும். ஆமாம், உங்களை நீங்கள் உங்களுடைய நன்மை தீமையின் செயலில் தூக்கி போட்டுட்டு ஆண்டவர்கிட்ட உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம பேச முடியும். இதுதான் நம்ம பேச முடியும். ஸோ இயேசு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ ராமானுஜர் இருக்கிறாரா, உங்களுக்கு உங்களுக்கு அந்த டிசைபிள்ஷிப் இருக்குதா, உங்களுக்கு உங்களுக்கு உதவி இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு இருக்கிறாருங்கிறது, அவரோட உதவி இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன் ஏன்னா இயேசு என்ன என்ன அப்படி ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ரொம்ப முன்னாடியே சந்திச்சிருக்காருங்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த கட்டுப்பாடு, அந்த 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 சத்தம் எனக்கு ரொம்ப familiar. I'm very much fond with this thing.
என்னோட இயல்பாகவே என்னோடய ஆரம்பத்துலேருந்தே இருந்தது. ஸோ அதனால் நான் எதுக்குமே பெருசாக நேரம் கொடுக்க மாட்டேன், இதுக்கு நிறையா நேரம் கொடுப்பேன். ஸோ அதனால் அதனால் எனக்கு இது எனக்கு சுபாவமாகவே இருக்குது. ஸோ உங்கள் சுபாவப்படி நீங்கள் வாழ வாழாது தான் உங்களுக்கு முன்னேற்றம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ உங்கள் சுபாவம் என்ன? நன்மை தீமை. முருகன் கோயில் இருந்துட்டு போட்டும். ஆ உங்கள் சுபாவத்தில் இயேசு இருக்கிறார், உங்கள் சுபாவத்தில் சகோதரன் இருக்கிறேன், நான் அடிமை இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. உங்களால் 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 ஒரு புதிய புதிய ஜீவனமான ஜீவ விருட்சத்தை சந்திக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இப்படி இப்படி பேசுங்க, ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆண்டவர் ஒருவராகவே இருக்கிறார். பிரம்ம மொக்கட்டே அப்படிங்கிற மாதிரி மேபி இது அவங்க பாட்டை நீங்கள் கூட பா பாடிக்கலாம். azazel சத்சங்கம். நன்றி நண்பர்களே.